உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பைனிக்ஸ் சில்வெஸ்ட்ரே என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சிற்றீச்சம் பழம். இந்த சிற்றீச்ச மரத்தினுடைய பழத்தை சேர்த்து வைத்துக்கொண்டு அதன் உள்ளிருக்கும் விதையை நாம் தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு அந்த விதையை நீர் விட்டு அரைத்து விழுதாக்கி கண்களுக்கு மை போல தடவி வருவதனாலே கண்களிலே ஏற்படுகின்ற சிவப்பு தன்மை, கண் கூச்சம், கண்களிலே அழுக்கு படிதல், இந்த கன்ஜங்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய புளிச்சை படுதல், கண்களிலே இந்த புளிச்சை சேர்கின்ற பொழுது கண்கள் இரவிலே இறப்பைகள் ஒட்டி கொள்ளக்கூடிய நிலையை நாம் காண்போம். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த சிற்றீச்சம் கொட்டையினுடைய விழுது ஒரு மேல் மருந்தாகி கண் சிவப்பை போக்குகிறது, கண் தொற்றை போக்குகிறது, கண் பார்வைக்கு கூர்மை தருகிறது. இந்த கேட்ராக்ட் என்று சொல்லக்கூடிய கண் புரையோடுதல் என்கின்ற நிலையை தடுக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த ஈச்சம் விழுது விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மதுக்கா லாஞ்சிஃபோலியா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலுப்பை. இந்த இலுப்பை புண்ணாக்கு நாட்டு மருந்து கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. இந்த இலுப்பை புண்ணாக்கை வாங்கி நன்றாக இடித்து சலித்து அதை ஒரு துணியிலே வைத்து தேய்த்து வஸ்திரகாயமாக சிறு துகள்களாக நாம் எடுத்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது மூக்கிலே பொடி போல உறிஞ்சுவதனாலே தலைநீர் ஏற்றம் என்று சொல்லுகின்ற சைனுசிட்டிஸ் என்கின்ற நோய்க்கு ஒரு விடுதலையாக இது அமையும். தலையிலே சேர்ந்திருக்கின்ற நீரை உருக்கி மூக்கு வழியாக நீர் பாய்ச்சுகின்ற ஒரு தன்மையை அது தருவது மட்டுமல்லாமல் வாய் வழியாகவும் அந்த சளியை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழும். தலைபாரம், தலைவலி, கண்களிலே ஏற்படுகின்ற வலி, கண் கூச்சம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக இந்த இலுப்பை பூ புண்ணாக்கு ஒரு பொடியாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு நல்மருந்தாக விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ரோஸ்மேரி என்று ஒரு மூலிகை, அது ஆங்கிலத்திலேயும் ரோஸ்மேரி தான், மற்ற மொழிகளிலேயும் ரோஸ்மேரி என்று தான் அறிந்திருக்கிறோம். இது மிகவும் மணமுடைய ஒரு மூலிகையாக விளங்குகிறது.
மனத்தோடு மருத்துவ குணத்தை இது பொருந்தி இருக்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரல் நோய்களுக்கு மருந்தாகி கல்லீரல் மண்ணீரலை பாதுகாக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று பூச்சிகளை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இது ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை குருதியிலிருந்து கரைக்க வல்லதாக திகழ்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் வாராது தடுக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற வகையை பெற்றிருப்பதனாலே இதனுடைய சாற்றை எடுத்து கொதிக்க வைத்து ஆற வைத்து மேலே தடவுவதனாலே வீக்கங்கள் வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. தோல் நோய்களை துடைக்க வல்லதாக திகழ்கிறது. இப்படி இந்த ரோஸ்மேரி எப்படி மருந்தாகிறது, என்னென்ன நோய்களுக்கு பலன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ரோஸ்மேரி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, ரோஸ்மேரி செடியோட பாகங்களை நம்ம எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம ரோஸ்மேரி செடியோட இலைகளை பயன்படுத்தி உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்து, இரத்த ஓட்டத்தை சீர் செய்து மூளை நரம்புகளின் செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ரோஸ்மேரி இலைகள், லவங்கப்பட்டை, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். ரோஸ்மேரி செடி நமக்கு நர்சரிஸ்ல இப்ப கிடைக்குது. நம்ம ஹெர்பல் பிளான்ட்ஸ் விற்கிற நர்சரிஸ்ல கேட்டோம்னா இந்த செடி கிடைக்கும். இது ஈஸியா நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம் தான். அதிக வாசனை இருக்கக்கூடிய ஒரு தாவரம் இது. மறிக்கொழுந்து தவனம்லாம் எப்படி அதிகமா அதுக்கான ஒரு பெக்யூலியரான ஸ்மெல் இருக்கோ அதே மாதிரி இதுக்கும் ஒரு அரோமா இருக்கு. இந்த ரோஸ்மேரி இலைகளை லேசா கசக்கி நம்ம முகர்ந்தாலே அது இம்மீடியட் ஃப்ரெஷ்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தா இருக்கு. நமக்கு கோல்டு ஆகும்பொழுது இதை தண்ணியில இட்டு கொதிக்க வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணலாம். அதே மாதிரி டயர்ட்னஸ் இருக்கும் போதும் இதை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணோம்னா நல்ல ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். ரோஸ்மேரி இலைகள் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தா இருக்கிறதுனாலையும் ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மருந்தா இருக்கிறதுனாலையும் அலோபீஷியாக்கு இதை மருந்தா பயன்படுத்துறாங்க, எக்ஸ்டர்னல் தெரப்பில பயன்படுத்துறாங்க. நம்ம தேங்காய் எண்ணெயில வெப்பால இலையை ஊற வச்சு எப்படி வெப்பால தைலம் தயார் பண்றோமோ அதே மாதிரி ரோஸ்மேரி இலைகளை தேங்காய் எண்ணெயில இட்டுட்டு நம்ம சூரிய படம் போட்டு அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து தலையில தேய்ச்சிட்டு வரும்போது அது ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். முடி உதிர்வு கம்மியாகும், முடி வளர்ச்சியும் நல்லா தூண்டக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல இப்ப நம்ம கொலஸ்ட்ரால் லெவலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, உடலில் உள்ள அசதியை போக்கி புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு டீ தான் ப்ரிப்பேர் பண்ண போறோம். நரம்பு மண்டல கோளாறுகள் மற்றும் இரத்த ஓட்ட கோளாறுகள் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் தொடர்ந்து இதை எடுத்துட்டு வரும்பொழுது இது சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மருந்தாகவும் நர்வஸ் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். வயது முதிர்வால் ஏற்படக்கூடிய ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தா இது இருக்கும்.
மூளையில இருக்கக்கூடிய அசிட்டைல் கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் காம்பவுண்ட் பிரேக் டவுன் ஆகாம பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மருந்தை ரோஸ்மேரி இருக்கிறதுனால வயதில் முதியவர்கள் தொடர்ந்து ரோஸ்மேரியை லவங்கத்தோடயோ அல்லது லவங்க பட்டையோட சேர்த்து டீயா எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரிக்கும். நமக்கு சில நேரங்கள்ல உணவு சரியாம ஏற்படும் பொழுது ப்ளோட்டிங் உண்டாகும், வயிறு உப்புசம் ஏற்படும், பிளாட்டுலன்ஸ் உண்டாகும். அப்படி இருக்கும்போதும் நம்ம ரோஸ்மேரி டீ எடுத்துக்கிட்டோம்னா இம்மீடியட்டா ரிலீஃப் ஆகும். இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ஏஜென்ட்டா இருக்கிறதுனாலையும் கேஸ்னால ஏற்படக்கூடிய பிடிப்பை போக்கக்கூடிய மருந்தா செயல்படும். இந்த ரோஸ்மேரி இலைகளை நம்ம அலர்ஜிக்கான புறமருந்தாவும் பயன்படுத்தலாம். ரோஸ்மேரி இலைகளை நம்ம தேங்காய் எண்ணெயில இட்டு அதை காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அந்த தேங்காய் எண்ணெயை நம்ம தடவிட்டு வரும்பொழுது அலர்ஜினால உண்டாகக்கூடிய சிவப்பு தன்மை, நமைச்சல் எல்லாம் சரியாகும். சன்பர்னுக்கும் இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். இந்த டீ இப்போ தயாராயிடுச்சு. ரோஸ்மேரி இலைகள் நம்ம மிக குறைந்த அளவுல தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது அதிகமான வாலட்டைல் ஆயில்ஸ் இதுல இருக்கு. நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ் இதுல இருக்கிறதுனால நம்ம அளவா தான் பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமா பயன்படுத்தும் பொழுது இது குமட்டலை உண்டாக்கும். இதோட கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். ரோஸ்மேரி இலைகள், லவங்கப்பட்டை மற்றும் தேன் சேர்ந்த இந்த டீயை தினமும் காலை மாலைன்னு இருவேளையும் பருகிட்டு வரும் பொழுது இது இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாவும், மூளை நரம்புகளின் செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய மருந்தாவும், ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ரோஸ்மேரி இலைகளோடு சின்னமோம் என்று சொல்லுகின்ற லவங்கப்பட்டை சேர்த்து தேன் சேர்த்து இங்கே ஒரு பானமாக காய்ச்சி வைத்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இருவேளை பருகி வருகின்ற பொழுது த நெர்வைன் டெபிலிட்டி என்று சொல்லக்கூடிய நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இது உள்ளுக்கு நாம் பருகுகின்ற வகையிலே குடலை பாதிக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீரக கோளாறுகளை, சிக்கல்களை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரலை பாதுகாக்கிறது. சிறுநீரக பாதுகாப்பையும் இது நமக்கு தருகிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்வதனாலே இதய நாளங்களிலே இதமான இரத்தப்போக்கு அங்கே ஏற்படுகின்றது. அந்த வகையிலே குருதி அழுத்தம் என்பது குறைகிறது. இரத்த அழுத்தம் குறைவதனாலே படபடப்பு என்கின்ற பல்பிட்டேஷன் என்கின்ற நிலையிலே நமக்கு விடுதலை கிடைக்கிறது.
இப்படி இந்த உள்ளுக்கு சாப்பிடுகின்ற ரோஸ்மேரி மேலே பயன்படுத்துகின்ற பொழுது தோல் நோய்களை துடைக்க வல்லதாக, வலிகளை போக்க வல்லதாக, வலி நிவாரணியாக விளங்குகிறது. டெர்மட்டோபைட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தோலை பற்றி விடாது பற்றி கொண்டு இருக்கின்ற பேன்கள், இந்த பேன்கள் போவதற்கு இந்த ரோஸ்மெரி அதனுடைய தீநீரை விட்டு கழுவுவதனாலே அந்த பேன்களிலே இருந்து விடுதலை கிடைக்கிறது. இதனுடைய ஆவியை பிடிப்பதனாலே உடல் வலி என்பது தணிந்து போகிறது. இந்த ரோஸ்மெரியினுடைய தீநீரை தலைமுடியை கழுவி வருவதனாலே முடி மென்மையாகவும் அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் டேண்ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய பொடுகிலே இருந்து விடுதலை தரக்கூடியதாகவும் இது விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த ரோஸ்மெரி நீரினாலே வாய் கொப்பளிப்பதனாலே வாய் துர்நாற்றம் என்பதை விட்டு போக செய்யக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகவும் இது திகழ்கிறது. அதனாலே மவுத் கார்கலிங் என்ற முறைக்கு இது மிகவும் நல்ல ஒரு மருந்தாக பயன்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ரோஸ்மெரி எப்படியெல்லாம் மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.